ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது மொலினா தேரா துபாய்ங்க. ஹஜ் பெருநாளுக்காக ஏகப்பட்ட சாரீஸ் கலெக்ஷன் இவங்கள்ட்ட வந்திருக்குங்க. அது இல்லாமல் புர்கா புர்கா சால்லாம் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் கலெக்ஷனாக இவங்கள்ட்ட அவைலபிள் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலோட இணைந்துருங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, ஜென்ஸுக்கான ஷர்ட் கலெக்ஷன் அப்புறம் கைலி கலெக்ஷன் எல்லாமே அழகழகான டிசைன்லாம் வந்திருக்குதுங்க இந்த ஹஜ் பெருநாளுக்காக. இந்த வெயிலில் நீங்கள் எங்கேயும் போய் அலைய தேவையில்ல. நம்ம மொலினாக்கு போனால் ஷர்ட் கலெக்ஷன் அப்புறம் கைலி கலெக்ஷன்லாம் நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா கலெக்ஷனுமே அவங்கள்ட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாங்கலாம். அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நீங்கள் ஊரில் இருக்கீங்க, இவங்கள்ட்ட இருந்து சாரீஸ் வாங்கணும், இல்லை ஷர்ட் கலெக்ஷன் வேணும், இல்லை இவங்கள்ட்ட இருந்து வேறு ஏதாவது பொருட்கள் வாங்கணும் நீங்கள் நினச்சிங்கனாக்கா இவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணால் அவங்க வாட்ஸ்அப் மூலயமா உங்களுக்கு கொரியர் பண்ணி அனுப்பிச்சி விடுவாங்கங்க. ஸோ அந்த கொரியருக்குலாம் சார்ஜ் பண்ணிக்குவாங்க. அதனால் அது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் இந்த ஸ்க்ரீனில் தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி அந்த விவரத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவங்களோட லொக்கேஷன், இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்கறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலெக்ஸ்லாம் ராமத்தா வரகாதுக்கா.
என்ன பாய் கையில் வச்சுருக்கீங்களா?
ஆமாக்கா, நிறைய கையில் வந்துருக்காக்கா, எக்கச்சக்கம். கிட்டத்தட்ட ப- பக்ரீத்துக்காக வேண்டி நிறைய எல்லா கலெக்ஷன் நிறைய வச்சுருக்கோம்.
சரி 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 சரி.
உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி சொல்லுங்கள், நம்ம எடுத்துடலாம்.
எல்லாமே காட்டுங்க. என்ன வச்சிருக்கீங்க காட்டுங்க, மக்கள்கிட்ட காட்டுவோம்.
இப்போ எல்லா கையிலையும் நம்ம ஊர் இந்த இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக போகுது. இது நல்ல மூவிங்கில் இருக்குது. இந்த நோச்சா கைலி, இந்த நோச்சா கைலி நல்லா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம்.
அது சரி அது சரி. ஆ ஆ
ஒயிட்டு பிளாக் கிரவுண்ட் இருக்குது. இந்த டிக்கெட் மாதிரி நல்லா போட்டிருக்குது.
ம்
நிறைய இப்போ சின்ன வயசாளுக்கு நிறைய பேர் விரும்புகிறாங்க, குறிப்பிட்டு எல்லாருமே விரும்புகிறாங்க.
ம்
உங்களுக்கு என்ன கைலி வேணுமோ, கிப்ஸு கிப்ஸ் இருக்குது, நண்டு கிப்ஸ் இருக்குது.
கிப்ஸ் வச்சிருக்கீங்களா? நண்டு என்னென்ன பிராண்ட் வச்சிருக்கீங்க அதை காட்டுங்க பார்ப்போம்.
இந்தாங்க, இது கிப்ஸு இருக்குவாங்க.
ம்
நல்ல அழகான டிசைனு.
ம்
எல்லாம் இப்போ வந்து நியூ மாடல் தான் இது.
அது சரி அது சரி. எல்லாம் இந்த அஜி பென் அழகாக வந்தது.
ஆமாம், பெருநாளைக்காண்டி வந்தது.
ஆ
இந்த மாதிரி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்குது. இது வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோரு.
அது சரி அது சரி.
எல்லாமே புதிய கலெக்ஷன் தான் இது எல்லாமே.
ஆ
இது ஒன் ஃபார்ட்டி ஃபோர், இது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்குது.
இதில் எல்லாம் கலர்ஸு டிசைன்ஸ்லாம் எல்லாம் வச்சுருக்கீங்க.
ஆமாம், எக்கச்சக்கம். நீங்கள் அதாவது நம்ம கடைக்குள்ள உள்ள நுழைச்சின்னு சொன்னால் உங்களுக்கு எது எது எடுக்கும்.
எடுக்க தெரியாது, எடுக்க கன்ஃபியூஸ் ஆகிடும்.
ஆமாம், இதை நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா, எப்படி இருக்கு பாருங்க.
ஆ ஆ நண்டிலே டிஃப்ரெண்ட்டாக இருக்கா பாய்?
இது நண்டு. ஆ நண்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தான் இருப்பாங்க. ஃபுல்லாக டிஸ்பிளே ஃபுல்லாக இல்லாமல் தாங்க உலமாக இருக்குது.
ம்
நண்டு தேவை. அதே மாதிரி நல்ல நாயக்கு இருக்குது.
நாய்க்கு இருக்கு. ஆ
இதாங்க அவங்க லேட்டஸ்ட் பாயாடி கைலிமாங்கல்ல, நல்லா நல்லா இதில் எக்கச்சக்க கலர்ஸ், நிறைய கலர்ஸ் இருக்குது இதில் பாயாடியில்.
ஆ அதான் வச்சுருக்கீங்க. ஆ
இருப்பாங்க. இதுதான் ஆமாம், வேறு நம்ம கையில் எப்பவுமே நம்மகிட்ட ரன்னிங்கான பிஸ்னஸ் நடந்துக்கிட்டே எங்கள் கைலிகள்.
கையிலே குமிச்சு வச்சுருக்கீங்களா?
அதுமாதிரி பெருநாட்டத்தில் பிஸியாக இருக்குது.
ஆ சரி சரி. கொஞ்சம் பிஸியாக இருக்கும்.
இன்னொன்று நம்மகிட்ட கைலி எடுக்க லுங்கி எடுக்க வந்துட்டாங்கடா எல்லா ஊருக்காரங்களும் டோட்டலாக தமிழ்நாட்டில் இருக்க யார் யார் எல்லா ஆட்களும் எந்த கைலி வந்தாலும் சரி மொழிநாளை வந்துட்டு இல்லைன்னு போகிறதுக்கு உள்ள சான்ஸே இல்லை.
ஆ எல்லாம் கையிலையும் அவைலபிளாக இருக்கு. ஆ
அந்த மாதிரி கைலி இது நல்ல இதில் நல்ல லேட்டஸ்ட் கைலி.
அப்படி சரி சரி.
மெயின் இப்போ வந்துருக்கு பாருங்க, இந்த பாருங்க. இது வந்து சிங்கப்பூர் கைலி இந்த இருக்குதுங்க, இந்த இருக்கு பாருங்க.
அது சரி. சிங்கப்பூர் ம மலாய்க்காரங்க கட்டுற கைலி.
நல்ல இது நிறைய வீட்டில் எடுப்பாங்க. ஆமாம், சஃபயர்னு சொல்லிட்டு நல்ல புதிய மாடல் இந்தோனேஷியா அழகான கைலி.
அது ஆ ஆ
இதில் கிட்டத்தட்ட இதில் டிசைன் கொண்டு கொண்டு தான் வரேன்.
ம்
ஆனால் கலர் ஒன்று ஒன்று வெரைட்டிஸ் சூப்பராக இருக்குது.
அது சரி.
இது மெயின் என்னன்னு கேட்டால் இது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு மூணு வருஷம் ஆனாலும் இந்த கைலி உங்களை அப்படியே தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக எப்படி.
அப்படியே இருக்கும். ஆ, சாஃப்டாகவும் இருக்கும்.
ஆமாம், அது அப்படி தான் இருக்குது.
ஆ ஆமாம்.
ஆமாம், இது செம ட்ரெண்டு. இந்த நம்ம இந்த மாதிரி அதே மாதிரி மெயின் கூட இப்போ நம்ம குட்டீஸ் கைலி இருக்கு பாருங்க.
அது சரி, அது சரி. குட்டி பசங்களுக்கும் கையில் இந்த மாதிரி வச்சுருக்கீங்க.
ஆமாம், குட்டி பசங்களுக்கு இந்தோனேஷியா கைலி இருக்குது, சிங்கப்பூர் மலேசியா ஸ்டைலு.
அது சரி, அது சரி.
ஆமாம், ஏடிய இடமெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்கிற மாதிரி எங்கே தேனாலும் இங்கே இங்கே வந்துன்னு சொன்னால் உங்க நீங்கள் நீங்கள் நினச்சது கிடைக்கும்.
ஆ அது சரி, சரி.
இன்னும் நிறைய பேர் இது ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க அவ்வளோ. இந்த பாருங்க.
வெள்ளை கைலி இருக்கா பாய் பசங்களுக்கு?
ஆ, அது சின்ன பசங்களுக்கு வெள்ளை கைலி இருக்குது. நல்லா நல்லா ஞாபகப்படுத்துங்க. அது மெயின் நான் அதை மென்ஷன் பண்ண நினச்சிருந்தாங்க.
அடடே, பயங்கரமாக இருக்கு பாய்.
வெள்ளை கைலி அஞ்சு வயசுலேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினஞ்சு வயசு வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸுக்கு வேணுமோ அத்தனை சைஸு நம்மகிட்ட இருக்குது, எல்லா கையிலையும் இருக்குது.
அது சரி, அது சரி. சரி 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 சரி. ம்
அதே இதை இப்போ காட்டின பார்த்தீங்களா பாயாடி இருக்கு பாருங்க, குட்டிஸ் பாயாடி. நம்ம பெரியவங்களுக்கு காட்டின பாருங்க, அதே மாதிரி கொஞ்சம் வந்து சின்ன பசங்களுக்கு இப்போ அதே ஏஜ் தான், அஞ்சு வயசுல இந்த இருக்கு பாருங்க.
ஆ, பாயடி கையிலையும் வச்சுருக்கீங்க பசங்களுக்கு.
இல்லை ஆ, பாயாடிக்கிற சின்ன பசங்க கையில் வச்சுருக்கோம்.
ஆ
எல்லா வெரைட்டிஸும் இருக்கு. இங்கே பாருங்க, இது கிப்ஸ் இருக்குது.
ம்
இந்தோனேஷியா கையில் பிளேன் கையில் கேட்டு கேட்டு போனோம் இருக்கிற வர்றதை ரொம்ப நாளைக்கு அப்புறம் போ. ஒரு இது ஒரு கம்பெனி தமிம்.
டபுள் சைஸ் பெரிய சைஸ்.
இது வந்து பிளெயின் கைலி, இந்தோனேஷியா கைலி. இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு கலர்ஸ் இருக்குது இதில்.
அது சரி, அது சரி.
ஆமாம், ஒரு இதில் கீழே கொஞ்சம் பெரிய பார்டர் மாதிரி வரும்.
ம்
இந்த இருக்கு பார்த்தீங்களா அந்த பார்டரு கீழே இந்த மாதிரி பெரிய பார்டர் வரும், ஒன்றரை இன்ச்சு பார்டரு.
அது சரி, அது சரி. ஆ
அது வந்துட்டு வந்து இதில் இருக்கு பாருங்க, இதில் கலர் எக்கச்சக்கம் இருக்குங்க பாருங்க. இப்போ நான் காட்டணும் பார்த்தீங்களா, இது சின்ன பிள்ளை கைலி, இது சில்ட்ரன்ஸ் கைலி.
ஆ ம்
இன்னொன்று மெயின் அந்த பர்டிகுலர் அந்த வாடிமோன்னு சொல்லி கேட்பாங்க சின்ன பிள்ளை குழந்தைகளுக்கு.
ஆ, அதுவும் வச்சுருக்கீங்க.
நம்ம அது வச்சுருக்கோம், வாடிமோன்னு சொல்லி கேட்பாங்க.
ம்
இந்த இருக்கு பாருங்க, இந்தாங்க. இது வாடிமோர் கேலிம்பாங்க. இது பசங்களுக்கு
இது பசங்களுக்கு. ஆ
நல்லா. இதில் இதில் கிட்டத்தட்ட இதில் ஒரு பத்து கலர்ஸ் கிட்ட வரும். இதில் டிசைன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறி மாறி வரும். பத்து கலர்ஸ் கிட்ட வரும்.
அது சரி, அது சரி.
அது மாதிரி இதுலேயும் வாடிமோர் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் நார்மல் ரேட்டு தான் இது.
ம் ஆ
முப்பத்தோரு ரூபா முப்ப முப்பத்தொரு தான் வரும்.
அது சரி, அது சரி.
இதெல்லாம் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். உங்களுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும்.
அது சரி. ஆ அவ்வளோதான்.
இது வந்து பதினேழு ரூபா ஐம்பது பைசா வரும். இப்போ இது நல்ல செம பீக்குங்க இருங்க.
அது என்ன கையில் பாய்?
இது பங்களாதேஷ் கைலி.
ஆ
அது இது வந்து நல்ல ரொம்ப வெரி நைஸாக இருக்குது, பட்டு போல் இருக்குது, இவ்வளோ ஆமாம் அகலமாகவும் இருக்குது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும்.
அது அக அது சரி. ஆ, அகலமாகவும் இருக்கும்.
இதில் இதில் வந்து டிசைனுக்கு ஒன்று ஒன்று வரும்.
அது சரி, அது சரி. ம்
கிட்டத்தட்ட கலர் ஒரு பத்து கலர்ஸ் வரும்.
அது சரி, அது சரி.
இதில் ஒரு பத்து கலர்ஸ் வரும். இதில் இந்த இருக்கு பாருங்க, எல்லாமே வந்துருங்க.
ஆ,
இது ரோஸு, பட்டு ரோஸ் கலரு எல்லாமே தச்சு.
இதெல்லாம் தச்சே வந்திருக்குல்ல பாய்? ஆ
நம்மகிட்ட வந்தீங்கன்னு சொன்னோம்டா எல்லாமே டச்சாக வந்துடும்.
ஆ எங்கேயும் போக தேவையில்ல
ஆமாம், எங்கேயும் நீங்கள் எங்கேயும் போக தேவையில்லை.
இந்த வெயில் நேரத்தில்.
துபாய்க்குள்ள வந்து நீங்கள் பெருநாள் கலெக்ஷன் வந்துச்சுன்னா கைலி கடை மற்ற எல்லா வகை கைலியும் இருக்குது டோட்டலாக.
அது சரி, வெயில் அலைய தேவையில்ல.
ஆ வெயில் அலைய தேவையில்லை. நம்மகிட்ட வந்து அதில் மெயின் தாங்க பியூர் காட்டன் ஸ்ரீலங்கா கைலி.
ம் ம்
இதெல்லாம் டிசைனுக்கு ஒன்று தான். ஒரு என்ன டிசைன் இல்லை கலர்ஸ் கேட்டால் ஒரு ஒரு டிசைன் தான் இது வந்து.
ம் ஒன்று தான் இருக்குது. நீங்கள் ஒன்று ஒன்று கேட்டினா இல்லை.
ஆஹா கேட்லாக் மாதிரி தான் இது.
ம்
இதுங்க இது வந்து ஸ்ரீலங்கா கைலி.
அது சரி அது சரி.
அதே மாதிரி இதுலேயே கலர்ஸ் நிறைய இருக்குது பாருங்க, இதுலேயும் இருக்குது.
நிறைய கலர்ஸ் வச்சுருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே லைன் தான் வரும், பார்டர் லைன் தான் வரும்.
சரி சரி சரி.
நல்லா இங்கே டார்க் கலர்ஸ் லைட் கலர்ஸ் எந்த ஒரு சட்டை போட்டாலும் இருக்கு பாருங்க.
எல்லாம் வச்சுருக்கீங்க. ஆமாம் ஆமாம். ஆ ஒயிட் கையிலையும் இருக்குது நம்மளுக்கு.
ஆமாம், ஒயிட் கலர் உங்களுக்கு என்ன வேணும் தாங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்குது, நண்டு இருக்குது.
ஆ அது சரி அது சரி.
மெயினாக இருந்தாங்க குதிரை குதிரைன்னு கேட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, குதிரை.
ஆ அவங்களுக்கு இருக்குது. அது சரி.
ஆமாம், குதிரை இருக்குது.
ஆ கிப்ஸ் இருக்குது.
ஆ கிப்ஸ் இருக்குது.
ஆ
அதுலேயே மெயினாக இப்போ ஜரி ஜரி இருக்குது.
அது சரி சரி சரி. இதில் சில்வர் ஜரி வச்சு இருக்கா பாய்?
ஆ ஆ நல்ல ஞாபகப்படுத்திங்க. ம் சில்வர் ஜரி இருக்குது. இந்த இருக்கு வாங்க சில்வர் ஜரி. இதே சில்வர் ஜரி கிப்ஸில் இருக்குது.
ஆ
பர்டிகுலர் இப்போ நாயக்கு கையில் மட்டும் நிறைய டிசைன்ஸு போகிறாங்கம்மா, வகை வகையாக இருக்கு.
அது சரி அது சரி.
இந்த நாயசில் நாயக்கில் வந்து டார்க் கலர்ஸ், இதில் ஒரு அஞ்சு கலர்ஸ் ஆறு கலர்ஸ் வரும்.
அது லைட் கலராக இருக்குது, டார்க் கலராக வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது டார்க் கலர்ஸ் அஞ்சு கலர் இருக்குது.
ஆ
நாயக்கு கைலிகள் வந்து உங்களுக்கு என்ன என்ன ரேஞ்சு, ஒரே ரேஞ்சு தான், இருபத்தி மூணு ரூபா ரேஞ்சில் தான் வரும்.
ஆ
ஆனால் எல்லா கலெக்ஷன் இருக்குது.
அது சரி அது சரி.
டார்க்கு லைட்டு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது நாயக்கில்.
வச்சுருக்கீங்க.
ஆமாம், எல்லா வகையிலும் இருக்குது நாயக்கில். இருக்கு பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலெக்ஷன் தான்
ம் ம் நல்லா இருக்குது பாய் இதெல்லாம்.
நல்லா இருக்குது.
ம்
மாதிரி நண்டில் இருக்குது. இந்த இதை இதை பாருங்க, நண்டில் பாருங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக அழகாக சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்க.
ஆ நண்டு இது.
நண்டு நண்டு நம்ம போட்டுக்க டிஸ்பிளே பார்த்தாலே தெரியும் பாருங்க.
ஆ சூப்பராக இருக்கா.
இந்த இருக்கும் எல்லாம் தான் நண்டு கையில் டிசைன் இருக்குது.
ஆ எல்லாம் டிஸ்பிளேல போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாம், இன்னொன்று இப்போ ஊர்லேருந்து வர்றாங்க பாருங்க, டிஸ்ட்ரிக்டில் வர்றவங்கள நம்ம கடை நம்ம ஒரு சார் ஒரு நாள் இங்கே பெண்ணால் கொண்டு வருவோம் அப்படின்னு வரும்போது வரும்போது இங்கே வந்துட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க.
ஆ
இந்த மாதிரி நம்ம எதிர்பார்த்த மாதிரி கையில் எங்கே வந்து பார்த்து அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது.
ஆ அது சரி, இங்கேயே கிடைக்குதே அப்படின்னு சொல்லி.
ஏன்னா என்னடா அது நம்ம அவ்வளோ கையில் சிங்கப்பூருக்கு ஆமாம் கடை இருந்தால் நமக்கு இந்த மாதிரி நம்ம கஸ்டமருக்கு எல்லாம் என்ன தேவையோ எல்லா வகையும் நம்ம வச்சுருக்கோம்.
அது சரி அது சரி அது சரி.
அதே மாதிரி தான் இருக்கு பாருங்க. இதுவும் பங்காளி கைலி தான். இது இதுவும் வெரி நைஸாக இருக்குது.
ஆ பங்களாதேஷ் கையில்.
ஆமாம், அது என்ன சொல்ல நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது நம்ம கடைக்கு வந்தால்.
சரி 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 சரி. ஆ அந்த அளவுக்கு வச்சுருக்கீங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு இருக்கும்.
சரி சரி பாய் சரி பாய்.
நம்ம கடைக்கு இங்கே வந்துச்சுன்னு சொன்னால் ஏதாவது ஒரு கைலி எடுக்காமல் போக மாட்டாங்க.
ஆ அது சரி அது சரி.
கைலி லுங்கி அதே மாதிரி வேஷ்டியும் வச்சுருக்கோம். எட்டு முழம் நாலு முழம் வேஷ்டி இருக்குது.
அது சரி சரி சரி.
இப்படி பல வகையில் நம்மகிட்ட இருக்குது. அதே மாதிரி இதுலேயே உங்களுக்கு பிளைன், உங்களுக்கு காட்டன்லேயே பிளைன் ஒன்று சொன்னால் பிளைன் இருக்குது. பிளைன் கைலி இதில் ஒரு இருபது கலர்ஸ் இருக்குது.
அது சரி அது சரி. மக்கள் என்ன கலர் கேட்குறாங்க அதுக்கெல்லாம் இருக்குது.
இப்படி நிறைய அதே மாதிரி தாங்க. ஆமாம், அதே மாதிரி இந்த பாயாடி கைலி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுலேயே இப்போ கலர்ஸ் காட்டன், அதுலேயே கருப்புலேயே செக்குடு கொடுத்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது.
ம் ம் சரி சரி சரி.
அதே மாதிரி இன்னொன்று ரெகுலர் பாயாடி வேறு இருக்குது.
ரெகுலராக உள்ள பாயடி இருக்கு பாருங்க.
ம்.
இந்த கையெல்லாம் மினிமம் ஒரு மூ மூணு வருஷம் அந்த கையெல்லாம் உங்களுக்கு.
அப்படியே தாங்க, அப்படியே கல் மாதிரி கிடக்கும்.
ஆமாம், அப்படியே தாங்க, திக்காகவும் இருக்குது.
ம்.
இது என்ன உங்களுக்கு பாய் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, நல்லா இருக்குது, திக்காக இருக்கு.
அதனால பாயாடியது.
நீங்கள் பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு துணியை பார்த்தாலே தெரியும்.
சரி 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 சரிப்பா சரிப்பா சரிப்பா.
இந்த இதில் பிளாக் செக்ஸு, இதெல்லாம் ரன்னிங் தான். இது
ம்.
இது ரன்னிங் டிசைன் தான். நாள் கொஞ்சம் நாளுக்கு இப்போ இல்லாமல் இருந்தது, இப்போ வந்துருக்குது.
அது சரி அது சரி. வந்திருக்கு. சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம், எந்த இருக்கு பாருங்க. இந்த நாயக்கில் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு கலர்ஸ் இருக்குங்க.
ம் ம்.
ஆமாம், நீங்கள் என்ன சட்டை எடுத்தாலும் சரி எல்லா கலருக்கும் உங்களுக்கு மேட்சிங்காக இப்போ அப்படி தான் போகிறாங்க எல்லாருமே.
அது சரி.
வர கஸ்டமர் சட்டைக்கு தோதா அந்த மாதிரி மேட்சிங் தான் போகிறாங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு கலர்ஸ் வரும்.
ஆ.
இது அவ்வளோ.
சரி சரி சரி. டார்க்கு லைட்டு எல்லாமே வச்சுருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே வரும், எல்லா கலர்ஸும் வரும் உங்களுக்கு வரும்.
எல்லாம் மேலே தொங்க விட்ருக்கீங்களாட்டுங்க.
இந்த இருக்கு பாருங்க, எல்லாம் இது ஃபுல்லாக அந்த இருக்குல்ல.
ம்.
இது வந்து பங்களாதேஷ் கைலி இப்போ சொன்ன பாருங்க, நைஸ் கைலி.
ஆ.
இதில் ஒரு ஏழு கலர்ஸ் இருக்குது.
அதான் நண்டு.
அதுதான் ஸ்ரீலங்கா கைலி.
ஆ.
இந்த இருக்கு பாருங்க நண்டு.
ஆ.
ஆமாம், இது ஃபுல்லாக.
ஜக்கு எல்லாம் வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது ஃபுல்லாக அந்த இருக்கு பாருங்க கைலி எல்லாமே டிஸ்பிளே போடுறோம். இப்போ நம்ம வந்துட்டு வந்து பெருநாள் கலெக்ஷன் சட்டை நிறைய நிறைய டிசைன்ஸ் வந்துருக்கு.
ஆ. ஷர்ட்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், கலெக்ஷன் எக்கச்சக்கம் இருக்குதுங்க.
சரி வாங்க.
அந்த இருக்கு பாருங்க ஒவ்வொரு சட்டையும் லெலின் காட்டன்.
ஆ, இங்கேயே மாட்டி வச்சுருக்கீங்களா? ம்.
இந்த நான் போட்டிருக்க பாருங்க, இது அழகான காட்டன் தான், எங்கள் கடை சட்டை தான்.
அது சரி அது சரி. அது சரி.
இந்த அவர் போட்டிருக்காரு பாருங்க, எல்லாமே எங்கள் கடை சட்டை.
எல்லாம் மொழினா கலெக்ஷன் தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், மொழிநகர் கலெக்ஷன் தான்.
சரி சரி சரி.
எக்கச்சக்கம் இந்த இருக்கு பாருங்க.
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு அறுபது டிசைன் இருக்குது சட்டம் மட்டும்.
அது சரி.
ஆமாம், ஆச்சரியத்தில் ஆச்சரியம், பெரிய ஆச்சரியம்.
பா அது சரி.
ஆமாம் ஆமாம், கடல் கடலுக்கு மேலே கடல், அதாவது முக்கடல் சங்கமிக்குமா இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் கைலி சட்டை, என்ன வெரைட்டிஸ் வேணும், மார்டின் சட்டை, ராக் சட்டை.
கடல்னு சொன்னா போ. அது சரி. ஆ. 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 ஷர்ட் எல்லாம் வச்சுருக்கீங்க. ஆ.
ஆமாம், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சட்டை. இதெல்லாம் வந்து பர்த்டே டிசைன்ஸு செம்ம அழகாக இருக்கும்.
ஆ.
இந்த இது எல்லாமே இருக்குது.
அது சரி அது சரி. ஆ ஆ.
எல்லா சைஸும் ஆல் சைஸ் இருக்குது. பதினஞ்சரை சைஸ்லேருந்து பதினேழரை வரைக்கும், நாற்பத்தி நாலுலேருந்து தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் சைஸ் இருக்குது.
ஆ. ம். எல்லா சைஸும் வச்சுருக்கீங்க.
ஆமாம், எல்லா சைஸும் இருக்குது.
இல்லாதது ஒன்றும் இல்லை.
ஆமாம், இதெல்லாம் வந்து லெலின் காட்டன். இதெல்லாம் நம்ம நல்லா கற்புலையே நல்லா லைன் கொடுத்து இந்த இருங்க.
ஆ.
மினிமம் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்மளோட வந்து காட்டன் ஷர்ட்டை தான் நிறைய இருக்கும்.
இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தான்.
ஆமாம், வேலைக்கு ஏற்ற மாதிரி மிஷின் இருக்குது.
சரி சரி
ஆமாம், இல்லை சட்டைன்னு சொன்னாலும் மொழிநாடு எல்லாருக்குமே தெரியும்.
சரி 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 சரி.
துபாய்க்கு வந்து நீங்கள் முன்னாடிக்கு வந்து சொல்லி எதுவுமே இல்லைங்கிற ஒரு ஃபீலிங்கே வராது, வ- வராது, வரக்கூடாது.
வரக்கூடாது.
ஆமாம், வரக்கூடாதுன்னு சொல்கிற கஸ்டமரு நம்ம அவங்க அப்படி வந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக ஆஃப் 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 கை, இது ஃபுல்லாக ஃபுல்லாக ஆஃப் கை செக்ஷன் தான் இது.
ஆ. இது ஃபுல் ஆஃப். சரி சரி சரி
இந்த இருக்கு பாருங்க, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ எல்லா டிசைன்ஸுமே அதில் இருக்கும். இப்போ நேற்று கூட அந்த இப்போ பாரு சரக்கு வந்துச்சு எக்கச்சக்கம் அந்த இருங்க.
சரி சரி.
இதெல்லாம் லேட்டஸ்ட் தான் இது.
ஆ.
இதில் ஒரு நாலு கலர்ஸ் இருக்குது இதில்.
ஆ சரி சரி.
ஆமாம், சூப்பராக இருக்குது. அந்த துணியை பாருங்க, இங்கே பாருங்க, தொட்டு பாருங்க.
ஆ சரி சரி.
ஆ, காட்டன் இது.
ம் ம்.
ஆமாம், என்ன மெயின் கேட்டால் நம்ம வாஷிங் மிஷினில் போடாமல் கை வாசு இந்த மாதிரி பொடி போட்டு டைட் பண்ணி பண்ணணும்னா உங்களுக்கு லாங் லைஃப் கொஞ்சம் வரும்.
ஆ. பண் ஆ நான் சரி சரி சரி.
அவ்வளோதான். வாஷிங் மிஷின் அது பொதுவாக வாஷிங் மிஷின் இப்போ யூஸ் பண்ணுற மாதிரி போயிடுச்சு.
ஆமாம்.
இப்போ சொல்லிட்டு அந்த மாதிரி கொஞ்சம் இதாக இதாக இருக்குது.
ஆ.
லைட் இல்லையோ இருக்கு பாருங்க. எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு இப்போ இதாக கொஞ்சம் பார்த்து பார்த்தீங்களா, நல்லா காட்டன் நான் போட்டிருக்கு.
ம்.
இது மாதிரி இந்த மாதிரி உள்ளது.
அது சரி அது சரி.
ஆமாம், லைட்டு போட்டுருக்கு. இந்தாங்க, இதெல்லாம் இருந்தாங்க. இது சூப்பர் டிசைன்ஸ்.
ம் ம்.
இது வந்து நல்ல க்ரெஸ் துணிம்பாங்க.
ஆ சரி, அது சரி.
ஆமாம், இது வந்து மிஸ்ஸிங் தான்.
ம்.
எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு காட்டன் வரும், டுவெண்ட்டி பர்சன்ட் மிஸ்ஸிங்கு. இது என்னத்தான் நீங்கள் கம்மாக்கல்ல போட்டுட்டு தப்பு தப்பு தப்புனாலும் வாஷ் பண்ணாலும் அப்படியே கிடக்குங்க.
சரி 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 சரி.
இந்த மெயின் துணி தான். இது காட்டன் சொல்லி எதிர்பார்க்குறவங்களுக்கு காட்டன் வச்சுருக்கோம்.
ஆ சரி சரி.
லினன் துணி சட்டை எதிர்பார்க்குறவங்க லினன் துணி வச்சுருப்போம்.
இல்லை இல்லை வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை வச்சுருப்போம்.
என்ன மக்கள் எதிர்பார்க்குறாங்களோ அது உங்கள்கிட்ட இருக்கு.
நீங்கள் வந்தாலும் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் சட்டை இருக்குது.
ஆ அது சரி, அது சரி.
ஆமாம், அதான் வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க அக்கா.
ஆ
ஆமாம், நாங்கள் சொல்கிறத நம்ம கஸ்டமராக வருவாங்க. நீ மொழினாக்கு போனீங்கன்னு சொன்னால் உனக்கு என்ன தேவையோ எடுத்துக்கலாம்.
ஆ
அது மாதிரி டிஷர்ட் இருக்குது, பேண்ட் இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குன்றாங்க.
ஆ
இது நல்ல அழகான டார்க்கு பச்சை சூப்பராக இருக்குங்க.
ம்.
நீங்கள் லைட் கலர் பேண்ட் போட்டீங்கன்னா நல்லா அழகாக சூப்பர் மேட்சிங்க இருக்குது.
சரி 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 சரி.
இதெல்லாம் இப்போ வந்தது ஒன் டே தான்.
ம்.
அதாவது என்ன சொல், ஆமாம், அச்சு பண்ண கலெக்ஷன் இந்தாங்க.
இல்லை அச்சீவ் பண்ண கலெக்ஷனு. ஆ ஆனால் மொழினால மட்டும் தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது.
இது நல்லா அழகா அழகான இங்கிலீஷ் ரோஸ்.
அது சரி.
அது நீங்களே சொல்லிட்டீங்களே, நம் அது அதே பெரிய சந்தோஷம் தாங்க.
ஆ
இதுலேயே இதில் ஒரு மூணு கலர்ஸ் இருக்குது.
ஆ ஆ அதில் இருக்கு.
இப்போ நான் காட்டினேன் பார்த்தீங்களா, இந்தாங்க, அதில் ஒரு மூணு கலர்ஸ் இருக்குது.
சரி சரி சரி.
அந்த மாதிரி எக்கச்சக்கம் உங்களுக்கு எதிர்பார்ப்பு உங்களுக்கு அதிக அதிகமாக இருக்க மாதிரி அந்த மாதிரி எதிர்பார்ப்பு தக்கன செட்டு இப்போ காட்டின பாருங்க, எதிர்பார்க்கலாம் தான்.
எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம் உங்கள்கிட்ட. ஆ
நாலு கலர்ஸ், நான் மூணு கலர் சொன்னேன்ல, அது ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் காட்டினேன்.
ஆ ஆ
இது வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு.
அது
ஓட்டப்போ வந்தோடனே கஸ்டமர் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துட்டாங்க.
தூக்கிட்டாங்க.
ஆ தூக்கிட்டான்.
அது சரி.
ஆமாம், இந்த மாதிரி மெயின் பர்டிகுலராக நம்ம சட்டைக்கு இருந்தாங்க இந்த மார்டின் சட்டை இருக்குது பாருங்க, மார்டின் சட்டை.
ஆ அது சரி.
ஆமாம், இப்போ இடையில கூட இப்போ நிஷா வந்துட்டு போனாங்க, விஜய் டிவி நிஷா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ அவங்க வாங்கிட்டு போகலாம்.
அவ அவ வருஷம் வருஷம் வந்துடுவாங்க. வந்துட்டாங்கன்னு சொன்னால் மெயின் என்ன கேட்டால் அவங்களுக்கு எத்தனை கடைகள் இருக்கு. பாப்பா மார்டின் சட்டை, பச்சை பெல்ட்டு, இந்த வலை பனியன்னு எங்கள் அப்பாவுக்கு நான் அங்கே தான் வாங்குவேன்.
ஆ சரி, நம்ம சரி சரி.
ஏன்னா என் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அங்கே தான் சொன்னாங்கன்னு சொல்லி ரெண்டு தடவை ரெண்டு முறை வந்துட்டாங்க. இப்போ சர்வ தான் வந்துட்டு போனா போல.
ஆ சரி சரி. ஆ ஆ அதுவும் சிங்கப்பூரோட தான்.
இது மார்டின் சட்டை சிங்கப்பூரோட, இது வந்து ராக் சட்டை. ஆமாம், சிங்கப்பூரோட.
ஆ
மொத்தம் மார்டின், ராக்கு, கஜின்னு சொல்லி மூணு சட்டை இருக்குது கம்பெனி கூட.
ஏகப்பட்ட ஷர்ட் கலெக்ஷன் வச்சுருக்கீங்க.
அவன் இது வந்து ரெகுலராக அவ்வளோ அவ்வளோதான். நம்ம வீட்டில் எப்படி நம்ம அந்த சீனி இந்த சால்ட் இருக்குமோ அதே மாதிரி எங்கள் கடையில் மார்டின் சட்டை, ராக் சட்டை, கஜின் சட்டை இல்லாத இல்லை, ரெகுலராக வரும்.
சரி சரி சரி. ஆ ஆ இது மூணு இருக்கும்.
மற்ற டிசைன்ஸ் மாறி மாறி வரும் வைங்களேன்.
சரி சரி. ஆ இதை நீங்கள் இல்லைன்னே சொல்ல மாட்டீங்க.
சில கலர் பர்டிகுலர் நாலு நாலு அஞ்சு கலர். ஆமாம், இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ
மெயின் மார்டின் சட்டை போனால் மெயினாக போனால் எடுக்கணும்.
ம் ம்.
அந்த மாதிரி எல்லாமே எக்கச்சக்கம் இருக்குது பாருங்க டிசைன்ஸ் உங்களுக்கு.
அது சரி அது சரி.
அதாவது இது வந்து சட்டை முக்கல்ல சங் சங்கமிக்கிற மாதிரி சட்டை.
ஆ ஆ
நீ ஒரு கடல்ல என்னென்ன கிடைக்குமோ அத்தனை வகையான இது அந்த மாதிரி எல்லாமே இருக்கு உங்களுக்கு.
அதெல்லாம் கிடைக்கும். சரி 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 சரி.
அவ்வளோ வகையான இது இருக்கு.
ஆ ஆ வேணுன்றவங்க தைக்கலாம் அடுத்து.
பேண்ட்டு துணி இருக்குது, பேண்ட்டு துணி இருக்குது, நல்ல ஹை குவாலிட்டி தான், விலை சீப்பு. வெளியில இங்கே எடுத்துச்சுன்னா எக்கச்சக்க ரேட். நம்மகிட்ட ஒரு ஒரு பேண்ட்டுக்கு வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி கிராம்ஸ் தான் வரும். இல்லை குவாலிட்டியான அதே மாதிரி இந்த லிலேன் சட்டை இருக்குது, ஒரிஜினல் பியூர் லிலேன் துணி இருக்குது.
ஆ ஆ சரி சரி. ஆ ஆ
அதே அந்த லிலேன் சட்டை இருக்குது பாருங்க. இந்த அண்ணன் எடுத்துக்கலாம் பாருங்க, இந்த இருக்கா பாருங்க, பார்த்தீங்களா?
அது அண்ணன் எடுத்து வச்சிருக்காரா? ஆ ஆ சரி சரி அண்ணா யூடியூப்ல வருவீங்க.
அது
இல்லை நீங்கள் வந்துட்டீங்க.
இல்லை நீங்கள் எத்தனை வருஷமா வர்றீங்க நம்ம கடையை?
அது கஸ்டமர்னு தெரியணும்ல.
இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது லினன் சட்டை.
ஆமாம் ஆமாம். சரி சரி. ஆ
இல்லை ஒரு நாலஞ்சு கலர்ஸ் வரும். இது விலை சீப்பு தான் உங்களுக்கு.
ஆ
என்ன கேட்டால் இது வந்து தேர்ட்டி செவன் கிராம்ஸ் தான்.
ஆ சரி சரி.
வெளியில போனோம்னா சும்மா தாறுமாறா ஏதாவது லேபில் வச்சு விட்டுட்டு நல்லா லா மாட்டின்னு சொல்லிட்டு நல்லா துணி இருக்குது.
ஆ ஆ
நீங்கள் போனீங்கன்னு சும்மா அப்படி ஒரு கெத்தாக இருக்குது. இந்த துணியை போட்டால அப்படி கெத்து.
ஆ சரி சரி. ஆ ஒரு லுங்கியை கட்டணும்னு வச்சிங்களேன்.
ஆமாம் ஆமாம், லுங்கி அவங்களாம் லுங்கிக்கு இந்த சட்டைக்கு ஊருக்கு போகிறாங்க பாருங்க.
ஆ
நிறைய நிறைய பேர் வராங்க. இதில் வந்து மலையாளிசி வர்றாங்க, எல்லாம் நம்ம இந்தியாக்காரவங்க அனைத்து அனைத்து தரப்பட்ட மக்கள் நம்ம கடைக்கு வர்றாங்க.
ஆ மக்களும் வராங்க. சரி சார்.
சட்டைக்கு மெயினாக வந்துடுவாங்க. ஆமாம், அவங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு.
சரி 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 சரி. ஆ ஆ
வந்துட்டு எது பிடிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது.
எல்லாம் இருக்கு.
வந்துட்டோம், அப்ப எதை எடுக்கன்னு அவங்களுக்கு கண்டிப்பா மாப்பிள்ளை எதை மாப்பிள்ளை எடுக்க அந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்டை கட்டி எடுத்துட்டு வருவாங்க.
தெரியல கன்ஃபியூஸ்.
அந்த மாதிரி இதுல ஒரு நாலு கிளாஸ் வருமா.
சரி சரி சரி. ஆ போயிட்டு ஆ ஆ எல்லாம் வச்சிருக்கீங்க.
இதை இதில் இதை பார்த்தா எல்லாம் ஒயிட்டு. ஆமாம், அதான் என்ன வேணும் உங்களுக்கு சட்டையா வாங்க நம்மகிட்ட வாங்க, எல்லாமே இருக்கு.
ஆ அது சரி அது சரி. கலர் கலராக இருக்க.
அதே வந்தாங்க மெயினாக வந்தாங்க தொப்பி தெரியுதா?
அது மாப்பிள்ளை தப்பி வச்சிருக்கீங்களா?
மாப்பிள்ளை தொப்பி இது.
ஆ
ஆமாம், இந்த மாப்பிள்ளை தொப்பிலாம் வந்து இது தொப்பிக்காண்டியே சொல்லி இந்த அபுதாபியில இருந்து ஊர்ல சொல்லி விடுவாங்க, நீ போ மொயினாக்கு போ மாப்பிள்ளை தொப்பி வாங்கிட்டு வா.
ஆ
என்ன கேட்டால் சிங்கப்பூர் தொப்பி கிடைக்கும், குவாலிட்டியா இருக்கும்.
ஆ அது சரி அது சரி.
என்ன தொப்பி நான் ஊர்ல கிடைக்காதான்? ஊர்ல எல்லாம் கிடைக்கும், எல்லா பொருளும் கிடைக்கும்.
போடுங்க பாய் தள்ள பார்ப்போம்.
நமக்கு தொப்பிக்கு ரொம்ப பிடிக்கும் பாய் உண்மையிலேயே.
அது சரி. மாஷா அல்லா நல்லா இருக்கே, அழகா இருக்குதே.
மாஷா நல்லா இருக்கும். இது நீலம் இருக்குது, பிளாக் இருக்குது, நல்லா இருக்கு, நல்லா ஹை குவாலிட்டி இது.
ஆ ஆ அது சரி அது சரி.
அவ்வளோ. இதை நம்ம சேஃப்டி ஆச்சுன்னு வைங்களேன்.
ம்
இப்போ என்னன்னு கேட்டால் இப்போ நம் நமக்கு மேரேஜ் ஆச்சுன்னு வைங்க, திருப்பி அடுத்த சமயத்தை கூட கொடுக்கலாம்.
ஆ கண்டிப்பாக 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 குவாலிட்டியாக இருக்கும்.
அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஆமாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது.
சரி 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 சரி.
இந்த ஒருத்தர் சொல்லிட்டு போனார் நேற்று கூட நம்ம கஸ்டமர், நான் அந்த தொப்பி எடுத்துகிட்டு போனேன் மொயினாவில், கடைசி என் பையன் சின்னத்துக்கு அதே தொப்பியை இங்கே வந்து எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆ ஆ போட்டி. ஆ சரி.
என் ஃப்ரெண்டுக்கு ஒரு நாலு வருஷம் கழிச்சு மேரேஜ் ஆச்சு, அவருக்கு தொப்பிக்கானு சேலுக்கானு கேட்டாப்புல அந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ
அந்த அளவுக்கு என்னங்க நாலு வருஷம் கழிச்சு ஆமாம் அந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுருந்தேன்னா நல்லா இருக்கும், ஒன்றும் ஆகாது.
ஆ சரி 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 சரி.
சிங்கப்பூர் தொப்பி இந்த மாதிரி நிறைய இருக்காங்க.
ஆ ஆ
உங்களுக்கு நீங்களே பார்க்குறீங்களா?
இனி காட்டுறதுக்கு டைம் இல்லை, அவ்வளோ இருக்கு.
அதுதான் அதுதான் நல்ல வேலை.
ஆ
இப்போ வந்து நீங்கள் ஈவினிங்லாம் வந்தீங்கன்னா பேச்சு பேச்சு விட முடியாது, மூச்சு விட முடியாது, அவ்வளோ பிஸியாக இருக்கு.
முடியாது.
ஏன்னா பெண்ணா டைம் எப்போ நம்ம ரன்னிங்காக தான் இருக்கேன், அப்படி அவ்வளோ பிஸியாக இருக்குது.
அது சரி அது சரி. ஆ அவ்வளோ சட்டை வச்சிருக்கீங்களப்பா, எதை எடுக்கிறதுன்னே தெரியாதாட்டுங்க.
அந்த இருக்க இந்த இருக்க ஃபேன் தான் இருக்குது பாருங்க. ஆமாம், அந்த இருக்கு பாருங்க ஃபேன் தான் இருக்கு. வெளியே சீப்பு தான் வெளியே பண்ணுவீங்கன்னா அறுபது தான் பாங்க, அறுபது எழுபது இதை தான் நல்லா காட்டன், சும்மா காட்டன் நல்லா ஹை குவாலிட்டி.
ஆ அது சரி அது சரி. ஆ ஆ சரி சரி.
ஆமாம், இந்த பாருங்க, இது எவ்வளோ?
ம் ஆ
இது நாற்பத்தேழு கிராம்ஸ் தான். இது ஃபோர்ட்டி செவன் தான்.
ஆ சரி சரி சரி. ஆ
குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
ம்
அதே மாதிரி ரெகுலர் பேண்ட்டு இருக்குது நம்மகிட்ட.
ஆ சரி சரி.
இது பாருங்க, ரெகுலர் பேண்ட் இருக்குது. இதில் கருப்பு இருக்குது, எல்லா சைஸும் ஆல் சைஸும் இருக்குது.
ஆ சரி சரி சரி
தேர்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ வரைக்கும் இருக்குது. எல்லா சைஸுமே இருக்குது.
சரி சரி சரி.
இந்த மாதிரி இப்போ வந்து லேட்டஸ்ட் நல்லா ஷைனிங்காக இருக்கும்.
ஏ ம் ம் அது சரி.
கேஷுவல் பேண்ட்டு. இப்போ நிறைய பேர் வெளியே துணி எடுத்து தைக்கிறவங்க தப்பாங்க, பெரும்பாலும் கம்மின்னு வைங்களேன். எல்லாம் ரெடிமேடாக போச்சுன்னா பாருங்க, கேஷுவல் பேண்ட்டு ரொம்ப நைஸாகவும் இருக்கும்.
ம் ம் அது சரி அது ஆஃபீஸ்க்கு போட்டு போகிற மாதிரி.
ஆமாம், ஆஃபீஸுக்கு போடுவோம். எல்லா எல்லா சைஸுமே இருக்குது.
அது சரி அது சரி.
கேஷுவல் பேண்ட் இருக்குது. ஓகே, ஷார்ட் பேண்ட் இருக்கு பாருங்க.
ஆ ஆ நைட் ஃபேண்ட்லாம் வச்சுருக்கீங்க.
ஆமாம், நைட் பேண்ட் இருக்குது.
ஆ
நைட் பேண்ட்டுங்கிறது சொல்கிறதுலாம் நான் அந்த காலம்.
ஆ அது சரி.
இப்போ இதே ஃபேஷனாக போச்சு. இப்போ அது அது இங்கே துபாயில் பார்த்தோம்னு சொன்னாலே night date pant, daily pant அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இது நைட் ஃபேண்ட்டுக்கு டே pant. அது அது சரி.
அந்த மாதிரி இந்த பேண்ட் என்ன சொல்கிறது, நம்ம நம்ம சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாமே கேஷுவலாக இது போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு ஒரு ஆமாம், அந்த இருக்கு பாருங்க.
ஆமாம்மா, இப்போ ஏர்போர்ட்டுக்கெல்லாம் இதில் தானே வராங்க மக்கள்.
இல்லை ஆல் சைஸ் எல்லா சைஸுமே இருக்குது. இதில் இந்த இருக்குது, த்ரீ ஃபோர்த் இருக்குது, இந்த மாதிரி.
சரி சரி சரி. ஆ ஆ.
அதே மாதிரி இந்த மாதிரி ஷார்ட் ஷார்ட்ஸும் இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே இருக்குது காக்கா, எல்லாம் இருக்குது பாய்.
சரி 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 சரி. வாங்க, வந்தால் பார்த்துக்கலாம்.
நீங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்களும் உங்கள் உங்கள் உங்களுடைய கஸ்டமர்கிட்ட தெரியும். பொய்னா சரியான்னு சொல்ல முடியாது.
இன்ஷா சரி, சொல்ல முடியாது.
துபாய்க்கு வந்துட்டாலும் துபாய்க்கு வந்துட்டாலே மொயினாக்காவது வந்து பார்த்துருப்போன்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு பிள்ளைகளோட சந்தோஷப்படுது.
ஆமாம், மொழினா தெரியாதா? ஆ ஆமாம்.
ஒரு தமிழ் கடையாக இருக்குது, பாரம்பரிய கடை தெரியும்.
ஆ
நான் எங்கே போனால் நீங்கள் நம்ம தாய்மொழி தமிழ் மொழி இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம அந்த இது நம்மகிட்ட மட்டும் தான் அங்கே இருக்குது.
ஆமாம், அது ஒரு உணர்ச்சி. அது அது சொல்கிறதுக்கு.
அந்த கடைக்கு வந்து நம்ம ஒவ்வொரு ஃபேமிலி கூட்டிகிட்டு வரும்போனா, ஏய் அண்ணன் தமிழ் பேசுகிறாரு, அப்படியே தமிழ் கடை தான்டா இது அப்படி அவங்க சந்தோஷப்படுறாங்க அந்த அளவுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ஆ அது சரி. ஆ சரி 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 ஜி, இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.
ஓகே இன்ஷா அல்லா.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கு சார் என்ன காக்கா சொல்லுங்க, என்ன ஒன்று
ஹஜ்ஜு பண்ணாலே என்ன புதுசாக கையில் வைக்கிறீங்க?
அச்சி பண்ண இன்ஷால்லா காக்கா தான் காக்கா துவா செய்யுங்க வர அச்சி பண்ண இன்ஷால்லா சூப்பராக இருக்குது பாருங்க.
கல்யாண பத்திரிக்கையா
சவுண்ட் கல்யாண கல்யாண பத்திரிக்கையில காக்கா, கல்யாண பத்திரிக்கையில் இது கைலியோடைய ஷேல பாக்ஸ் அப்படித்தான் நல்ல குவாலிட்டி சூப்பராக இருக்கு.
என்ன எழுதிருக்கீங்கள?
நான் இன்ஷால்லா வாங்க. நீங்கள் ஆச்சரியப்பட்டிருப்பில்ல கல்யாண பத்திரிக்கை மாதிரி நினச்சிக்கிட்டு அப்படித்தான் நிறைய என்ன போய் கல்யாண பத்திரிக்கை என்ன வச்சிருக்கீங்க, என்ன போய் கொரகான புள்ள அடுக்கி வச்சிருக்கீங்க.
நான் நினச்சேன் கல்யாண பத்திரிக்கை.
இது வந்து இந்த கைலி கொண்டான பாக்ஸ் நல்லா ஹை குவாலிட்டி போய் நல்லா இருக்கு. இது என்ன ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா அந்த கைலிக்கு? இந்த கைலியை பார்த்த உடனே உங்க மனசு டிச்சிங் டச்சிங் ஆகும். புரியுதா? சரியா? மனசு டச்சிங் ஆயிருன்னு வைங்களேன். இந்த கைலி எல்லாமே டிச்சிங், எந்த சட்டை போட்டாலும் சூப்பர் மேட்சிங்.
உங்கள் மொழி தான். உங்கள் மொழி,
ஆமா, இது நம்ம மொழினா, நீங்க உங்கள் உங்க மொழினா. ஆமா, இதுக்கு தோத சட்டை எடுக்கணுமா மேலே போங்க.
எங்கள் மொழினா சார்.
இன்னொருத்தர் சொல்லுங்க டைலாக, கைலியை பார்த்தா மனசு டச்சிங்கு, இது கைலி எல்லாமே டிச்சிங்கு, எல்லா சட்டைக்கும் சூப்பர் மேட்சிங்கு. ஓகே, நல்லது வாங்க.
சந்தோஷம்.
இதில் காக்கா பார்த்தியா டிக்டாக்ல போட்டியா ரெண்டு கைலி?
வந்தேன், பார்த்தேன், கையில் டிசைன் பார்த்தேன், நல்லா இருக்கு.
ஆ ஆ என்ன கைலி பார்த்தியா?
நண்டு தான் அந்த லைன் போர்டு.
நண்டு இதா அதெல்லாம் இதுதானே பார்த்தீங்க, நிறைய போட்டிருக்கேன் அப்படித்தானே?
ம் ஆமாம் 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 ஆமாம்.
டிக்டாக்ல பார்த்து வரீங்களாங்க. அப்போ நம்ம காக்கா பல காலம் அவர் எத்தனை வருஷம் காக்கா வரீங்க நீங்கள்?
நான் மொழினாக்கு இருபத்தி ரெண்டு வருஷமா வரேன்.
மாஷால உங்கள் பேர் அப்படியே அப்பா.
என் பேர் அப்பாஸ்.
எந்த ஊர் காக்கா உங்களுக்கு?
எனக்கு கடையில் போகிறோம்.
கடையனூர். மாஷா கடையனூர் குட்டி சிங்கப்பூர்மாங்களா? அப்போ கடையனூர், கீழக்கரை, காயல்பட்டினம் அதெல்லாம் போட்டோம்னா குட்டி சிங்கப்பூர்மாங்க. இப்போ எல்லா ஊருமே குட்டி சிங்கப்பூர் ஜப்பான் ஆகி போச்சு. இப்போ அதெல்லாம் அந்த பேர்லாம் இப்போ இல்லை. எல்லா ஊருக்கும் மாஷா நல்லா இருக்காங்க. இருபத்தி ரெண்டு வருஷமா மொயினா கடைக்கு வரீங்களா? அந்த உங்கள் கடையில் அங்கே என்னென்ன எல்லா ஜாமானும் அங்கே தான் எடுப்பீங்க?
எல்லாம் ஊருக்கு நாட்டுக்கு ஊருக்கு போகும்போது இங்கே தான் எடுப்போம்.
அப்படியா? சரி சரி. அப்போ நீங்கள் இங்கிட்டு வாங்க, கொஞ்சம் இங்கிட்டு வந்துருங்க. அப்போ நீங்கள் அப்போ நீங்கள் டிக்டாக்ல பார்த்துட்டு அஹ், நண்டு கையில கண்டு சொன்ன மாதிரி அதை பார்த்து மிரண்டு ஓடி வந்துட்டீங்க மயிலாங்க, அப்படி தானே?
ம். ம்.
இப்போ ஏதாவது எத்தனை கைலி எடுத்தீங்க?
ஆமாம் ஆமாம்.
ரெண்டா மூணா?
ஆ காக்கா.
மூணு கையில் எடுத்துருக்கேன்.
மூணு கைலி. ஒரு மூணு கைலி இந்த மூணையும் கொடுத்துருவா, மூணையும் மடிச்சிடவா?
ம்.
தம்பி இந்த மூணையும் மடி வைப்பா. காக்கா செலெக்ஷனும் சூப்பர். நம்ம கடையில் எல்லா கையிலும் நல்லா இருக்குது இன்ஷா அல்லா. இந்த பாரு வரீங்கப்பா, மூணையும் மடி வைப்பா.
ஓகே.
வேற எதுவும் பார்க்கணுமா?
வேறு அப்புறம் வரேன்.
ஒயிட்டு கைலிலாம் வேணாமா?
போயிட்டு நாளைக்கு.
நாளை காட்டில. ஓகே, நல்லது, ரொம்ப சந்தோஷம்.
சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ.
வரேன்.